ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த கிட்டத்தட்ட பல படங்கள் செகண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆயிரம் தடவைக்கு மேலே செகண்ட் ரிலீஸ் பண்ண, அதாவது ரீ ரிலீஸ் பண்ண முக்கியமான எம்ஜிஆர் திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆயிரம் தடவைக்கு மேலே ரீ ரிலீஸ் ஆன முக்கியமான எம்ஜிஆர் திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வெளியான விஜயா புரொடக்ஷன் முதல் முதல் கலரில் தயாரித்த எம்ஜிஆரோட மாறுபட்ட நடிப்பில் வெளியான எங்க வீட்டு பிள்ளை. முக்கியமாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிலீஸ் ஆகிற தேட்டரில் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் ரிலீஸ் ஆகாத தேட்டரே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரீ ரிலீஸ்லேயும் நூறு நாட்கள் மேலே ஓடி வசூலில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை. அடுத்து என்ன படம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் வருஷம் பி ஆர் பந்துலு இயக்கி தயாரித்த எம்ஜிஆருடன் ஜெயலலிதா நடித்து ஒரு தடவை இல்லைங்க ஆயிரம் தடவைக்கு மேலே ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட திரைப்படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். ஃபிலிம் ரோலில் ஆயிரத்தில் ஒருவன் பல தேட்டரில் பல ஊரில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. டிஜிட்டலில் மாற்றி ரீ ரிலீஸ் செய்யும் போது நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் மேலே ஓடி வசூலில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன். குறிப்பாக சொல்லணும்னா டிஜிட்டலில் ரிலீஸ் பண்ணும்போது சென்னை ஆல்பர்ட் தேட்டரில் நூறாவது நாளுக்கு டிராஃபிக் ஜாமை சரி பண்ணவே ரெண்டு மணி நேரம் ஆகியிருக்கு. அதாவது ரீ ரிலீஸ் பண்ணும்போது ஒரு தேட்டரில் நாலு தேட்டரு ஜனத்தை காண்பித்த ஒரே திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன்.
என் உயிரோடும் உணர்வோடும் கலந்துவிட்ட என் நண்பர்கள் அனைவரும் சுதந்திரமாக உங்கள் அரண்மனைக்குள் நுழைய.
அடுத்து என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரீ ரிலீஸ் எப்போ பண்ணாலும் கூட்டத்தை வரவழைக்கிற எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் வெளியான அடிமை பெண்.
ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புது படங்கள் ரிலீஸ் பண்ணி கூட்டம் வராத காலகட்டத்தில் எம்ஜிஆர் படங்கள் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணுற முக்கியமான எம்ஜிஆர் திரைப்படம் தான் எம்ஜிஆர் தயாரிப்பில் வெளியான மிக பிரம்மாண்டமான திரைப்படம் தான் அடிமைப்பெண். எப்போ ரீ ரிலீஸ் பண்ணாலும் வசூலை வாரித்தர எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் அடிமைப்பெண். அடுத்து ரீ ரிலீஸ் எம்ஜிஆர் திரைப்படம் அப்படின்னு பார்த்தாலே குறிப்பாக சொல்லணும்னா எண்பது தொண்ணூறுகளில் அதிகமாக செகண்ட் ரிலீஸ் செய்யப்பட்ட திரைப்படம் தான் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வெளியான குடியிருந்த கோயில். இந்த வீடியோ எப்போ எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ராயப்பேட்டையில் இருக்கிற உட்லண்ட்ஸ் தேட்டரில் குடியிருந்த கோயில் திரைப்படத்தை ரீ ரிலீஸ் செய்யும் போது எம்ஜிஆர் ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை உற்சாகமாக வரவேற்று கொண்டாடிய போது தான் இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. ஃபிலிம் ரோல்லையும் சரி டிஜிட்டல்லையும் சரி ஆயிரம் தடவைக்கு மேலே ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட முக்கியமான எம்ஜிஆர் திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல வெளியாகி தேசிய விருது வாங்கி தந்த எம்ஜிஆரின் ரிக்ஷாக்காரன்.
உன்னை நான் பாத்துக்கிறேன். புறம்போ எம்மா பேர் எங்க வாத்தியார பாத்துறேன் பாத்துறேன் சொன்னவங்க எல்லாம் கட்சியில அட்ரஸ் தெரியாம போயிட்டாங்களா?
இந்த போட்டோ பார்த்தீங்கன்னா ரிக்ஷாக்காரன் நூறாவது நாள் விழாக்கு நெல்லையில் எட்டாயிரம் ரூபாய் செலவு செய்து மிக பிரம்மாண்டமாக வைக்கப்பட்ட அலங்கார வளைவை தான் போட்டோ பிடிச்சிருக்காங்க. இந்த போட்டோ பார்த்தீங்கன்னா ரிக்ஷாக்காரன் ரிலீஸ் ஆகும்போது பேசும் படம் புத்தகத்தில் இடம்பெற்றது. இந்த போட்டோ பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் நைன்டிஸில் ரிக்ஷாக்காரன் ரிலீஸ் ஆகும்போது தெரு ஓரங்களில் ஒட்டியிருப்பாங்க. அதே போல் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகும்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை இந்த வீடியோவில் வச்சுருக்கோம். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் எடுத்தது. இந்த ஃபோட்டோ ரெண்டாயிரத்தி அஞ்சு, இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது ரிக்ஷாக்காரன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் பண்ணின்னு தான் இருக்காங்க. ரசிகர் கூட்டமும் இந்த படத்துக்கு வந்துதான் இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான எம்ஜிஆரோட நடிப்பில், எம்ஜிஆரோட தயாரிப்பில், எம்ஜிஆரோட டைரக்ஷனில் வெளிவந்த நாடோடி மன்னன். எம்ஜிஆர் நடிப்பில் ரீ ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி எங்கும் வசூலில் பட்டியை கிளப்பிய முதல் திரைப்படம் தான் எம்ஜிஆர் இயக்கத்தில் வெளிவந்த நாடோடி மன்னன்.
ஆட்டத்தை ஒழிப்பேன் பொது நீதியிலே புது பாதையிலே வரும்.
சின்ன சின்ன கிராமத்தில் கூட ரீ ரிலீஸ் ஆகி வசூலை வாரி குவிக்கிற எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் நாடோடி மன்னன். ஆயிரம் தடவை இல்லை பல்லாயிரம் தடவை ரீ ரிலீஸ் பண்ணாலும் கூட்டத்தை வரவழைக்கிற எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடித்து எம்ஜிஆர் இயக்கி எம்ஜிஆர் தயாரித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளியான உலகம் சுற்றும் வாலிபன். தமிழ் சினிமாவை அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி திரும்பி பார்க்க வைத்த முக்கியமான திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். அதாவது எத்தனை தடவை ரிலீஸ் பண்ணாலும் கூட்டத்தை வரவழைச்சு ஹவுஸ்ஃபுல்லாகி வசூலை வாரித்தர எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன்.
படம் ஹவுஸ்ஃபுல்.
ஆர்ப்பாட்டமே இல்லாமல் ரீ ரிலீஸில் ஆயிரம் தடவைக்கு மேலே ரிலீஸ் செய்யப்பட்ட எம்ஜிஆர் திரைப்படம் தான் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் அசத்தலான நடிப்பில் வெளிவந்த நினைத்ததை முடிப்பவன். தமிழ்நாட்டில் எந்த ஊரில் செகண்ட் ரிலீஸ் பண்ணாலும் கூட்டத்தை வரவழைக்கிற எம்ஜிஆர் திரைப்படங்களில் நினைத்ததை முடிப்பவனும் ஒரு முக்கியமான திரைப்படம் தான்.
ஒரு நாள் கையில் இருக்கும் போது கொடுத்துடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். உங்கள் ஊரில் எம்ஜிஆர் நடித்த எந்த திரைப்படத்தை அதிகமாக ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.